இப்போ மீன் குழம்புக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு இருபது சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு. அதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். பாதி சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறேன். அஞ்சு பல் பூண்டையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு வதக்கிட்டு ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து மசாலாவை கலந்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு எண்ணெயில் வதக்கினா நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கலந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி, உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாடை போய் ஆயில் தெளிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதனால் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கலந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை போட்டுக்கலாம். நான் வந்து பாறை மீன் கொஞ்சம், மீதியெல்லாம் தலையை தான் போட்டு வைக்கிறேன். இந்த தலையை போட்டு வைக்கும்போது, மீன் தலை வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்டு ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு அப்படியே சிம்மிலேயே கொஞ்சம் உப்பு பத்தலை உப்பும் போட்டு ஒரு மூணு பச்சை மிளகாயும் கடைசியில் போடுங்க. போட்டு அப்படியே நல்லா சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இது வந்து கடைசியில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கும். அப்படியே குழம்பு நல்லா கெட்டியாயிரும். மண் சட்டியில் செஞ்சுருக்கிறதுனால அதோட சூட்லேயே அப்படியே நல்லா பாருங்கள், சைடில் எவ்வளோ எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். சைட்லலாம் எவ்வளோ எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து இது வந்து நம்ம தேங்காய் சேர்க்காம இப்படி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே.